வணக்கம், நான் Jaffna mery. வாங்கோ வீடியோக்குள்ளே போகலாம்.
நெத்தலி புட்டு செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்களை பார்ப்போம். மெயினே நெத்தலி தான். நெத்தலி எடுத்து வச்சிருக்கிறேன். வெங்காயம், கட்டை மிளகாத்தூள், கருவேப்பமில்லை, மரக்கறி எடுத்து வெட்டி வச்சிருக்கிறேன். பாருங்கோ, கத்தரிக்காய், லீஸ், கேரட், போஞ்சிக்காய் எடுத்து வெட்டி வச்சிருக்கிறேன். மற்றது புட்டு அவிச்சு சின்ன சின்ன கொத்தி வச்சிருக்கிறேன். புட்டு பாருங்க, வெள்ளமா புட்டு தான் நான் செய்ய போறேன், தான் நல்லா இருக்கும். வாங்கோ செய்முறையை பார்ப்போம். எண்ணெய் விடுவோம் வதக்குறதுக்கு. முதல்ல கத்தரிக்காயை பொரிச்செடுப்போம். பாருங்கோ, கத்தரிக்காய் பொரிஞ்சிட்டது. இப்போ எடுப்போம். இப்போ போஞ்சிக்காயை பொரிப்போம். பாருங்கோ, போஞ்சிக்காய் வதங்கிட்டு நல்லா வதங்க தேவையில்லை, ஒரு முக்கால் பதம் வதங்கினா காணும். இப்போதான் எடுப்போம். கேரட் வதக்குவோம். பாருங்கோ, நல்லா வதங்கிட்டது கேரட். இனி எடுப்போம் கேரட்டை. நான் ஒன்றுக்குமே உப்பு போடையில, ஏனெண்டா இப்போ இந்த உப்பு நெத்தலிலேயும் இருக்கிறபடியா நான் உப்பு போடையில. வதங்கிற பிறகுதான் நான் உப்பு எல்லாம் போட போறேன். பாருங்கோ, நெத்தலி போடுவோம். கொஞ்சம் கருவேப்பமில்ல போடுவோம், நல்ல வாசமா இருக்கும். அதுக்காண்டி தான் கருவேப்பமில்ல போடுறது, நல்ல வாசமா இருக்கும். பாருங்கோ, நெத்தலி நல்லா வதங்கக்கூடாது, எந்த கடிபடாது. இப்ப எடுப்போம் நெத்தலிய. இப்ப இதுக்குள்ளேயே வெங்காயத்தை போட்டு வதக்குவோம். கருவேப்பமில்ல போடுவோம். கருவேப்பிலை கொஞ்சம் கூடத்தான் போட்டிருக்கேன், நல்ல வாசத்துக்காண்டி. ரெண்டா நெத்தலி புட்டு தானே, அது நல்லா கொஞ்சம் வாசமாக தான் நல்லா இருக்கும். பாருங்கோ, வெங்காயம் வதங்கிட்டது. இப்ப லீஸ்ட் போடுவோம். லீஸ்ட் வேலைக்கு வதக்கிறேன்னா வெங்காயத்தோடு சேர்ந்து வதங்கினா தான் நல்லா இருக்கும். அதுக்கு தான் நான் போடையில வேலைக்கு. இப்போ உப்பு போடுவோம். பாருங்கோ, வெங்காயம் வதங்கி லீஸ்ட் வதங்கிட்டது. இப்போ கட்டை மிளகாத்தூள் போடுவோம்.
பாருங்கோ, வதங்கிட்டுது. இப்ப முட்டை போடுவோம். மூன்று முட்டை போட போறேன் இதுக்கு. பாருங்கோ, மூன்று முட்டை போட்டாச்சு. கொஞ்சம் இது பண்ணி விடுவோம். பாருங்கோ, முட்டை எல்லாம் போட்டு வதக்கியாச்சு. இப்ப எல்லாம் வதக்கி வச்சிருக்கிற எல்லாத்தையும் போடுவோம். பாருங்கோ, எல்லாம் நல்லா இதாயிட்டுது. உங்களுக்கு பார்க்கவே நல்லா தெரியும், நல்லா இருக்கும். இப்ப இதோட புட்டு போடுவோம். பாருங்கோ, புட்டு போட்டாச்சு. எல்லா மரக்கறியும் சேருது, கருவாடும் சேருது. சின்னாக்களுக்கு எல்லாம் நல்லது. உரைப்பும் கணக்க போடல, கொஞ்சம் தான் உரைப்பும் போட்டு நாங்கள். பாருங்கோ, இவ்வளவு நல்லா இருக்குன்னு. நான் சாப்பிடவும் நல்லா டேஸ்டா இருக்கு. நெத்தலி எல்லாம் சேர்ந்தா நல்லா தானே இருக்கும். நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்கோ. நன்றி.